ந- நம்ம கூட இருந்தா நிறைய ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கும். ப்ராப்ளம் வரும்போது என்ன பண்ணும்?
அப்படியா? ஓடிடும், தெரிச்சு ஓடிடும், பழி போடும்.
ஆ, அப்படியா?
சூப்பரா சூப்பரா பழி போடும்.
சூப்பர்.
அது உங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கும் அந்த விஷயத்துல உங்களுக்கு.
ஆ ஆ, அச்சா, இப்போ இவங்க வந்து இந்த சிங்கம் வந்து நம்ம யார் மேல ஏவி விடுறோமோ அங்க ஃபோர்ஸா பேசும்ல.
ஆமா ஆமா, கரெக்டாக தான் இருக்கும். ஆ பேசும் பேசும், சூப்பரா பேசும்.
ஆ ஆ என்னது?
ஆமா, ஆனா ஒண்ணு திட்டிடக்கூடாது, பயந்துரும். ஆ ரொம்ப பயந்த சுபாவம்.
ஆ ஓகே. ஆ
கை கட்டிச்சுன்னா அப்புறம் இறக்குறது ரொம்ப கஷ்டம்.
ஓகே.
பயந்து போயிடுச்சுன்னா அவ்வளோதான், பார்த்துக்கோங்க என்ன.
அ அச்சா, நான் நம்ம கிட்ட வரணும்னா இன்னொரு பெரிய மேட்டர் என்னன்னா, இந்த சிங்கத்தை நான் வாங்கிறது எனக்கு ப்ராப்ளம் இல்லை.
ம் சரி,
ஆனா இந்த சிங்கம் நான் தான் வாங்கியிருக்கேன்னு வெளில தெரியக்கூடாது.
அது ஊருக்கே தெரியும். இது பார்த்துக்கலாம் நம்ம.
ஆ
நீங்க தான் வாங்கிருக்கீங்கன்னு ஊர்ல யாருக்கும் தெரியாது.
ஆ
உங்களை உங்க நீங்க தான் ஓனர்னே தெரியாது. நீங்க கண்ணை காட்டினாலே போதும், அப்படியே பாயும் எதிரில் யார் மேல வேணாலும் சத்தம் இல்லாம பாயும், பக்காவா பண்ணும்.
ஆ சூப்பர்.
ஏற்கனவே நீங்க தானே சைலண்ட்டு ஓனரு, செகண்ட் ஓனர், அதனால உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ
சுயமா எந்த புத்தியும் கிடையாது. ஏற்கனவே நாலு பேர் மண்டையை கழுவிட்டு இருந்தான், அதுல ஒரு ஆள் தான் இப்போ உங்கள்கிட்ட ஊத்துட்டான்.
ஆ
அதான் நான் வந்து விட்டுன்னு போய் கூட்டின்னு போலான்னு வந்துக்கிறேன்.
அச்சா அச்சா.
சரியா?
ஆ
நல்லா பார்த்துக்கோங்க. பான் வித் சில்வர் ஸ்பூனு, வெயில் ஒத்துக்காது, நல்லா குளு குளுன்னு தான் இருக்கும்.
ஆ ஆ ஆ அச்சா அச்சா
கரெக்டாக மூணு வேளை சாப்பாடு வந்துடணும், கரெக்டாக எல்லாம் பண்ணிக்கணும். ஆ பார்த்துக்கோங்க. பொது இடத்துக்குலாம் போக கூட்டு போயிடாதீங்க, புரியுதுங்களா?
ठीक है. ஆ
ஆ அஜய், இனிமேல் தான் உன் வீடு, பார்த்துக்கோண்ணா. என்ன சொல்கிறாங்களோ கேட்கணும், கேட்டு தான் ஆகணும். வேறு தலையெழுத்து இல்லை உன் விதி அப்படியே. ஆ ஆ பார்த்துக்கோங்க.
ஆ அச்சா அச்சா.
வரட்டுமா? சரி. ஆ.
ஆ.